அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் 1 Reserve Bank of India உருவாக்கப்பட்ட தினம். இது எப்போ உருவாக்குறாங்கன்னு சொன்னால் 1935ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கப்படுறது. இது தொடங்கப்படுறதுக்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் 1934ஆம் ஆண்டு ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த ஆர்பிஐ அப்படிங்கிறது இயங்குது. அதுக்கு முன்னாடி இந்த 1926ஆம் ஆண்டு ஹில்டன் யங் அப்படிங்கிற குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த சட்டமானது முன்மொழியப்படுது. அதன் அடிப்படையில் 9 ஆண்டுகள் கழித்து இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அதன் பிறகு 1935ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி நடைமுறைக்கு கொண்டு வந்து தொடங்குறாங்க. இது முதன் முதல்ல தொடங்கப்பட்ட இடம் கல்கத்தா. அதன் பிறகு 1937ஆம் ஆண்டு மும்பைக்கு மாற்றுறாங்க. இந்த ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிறது நம்ம நேரடியாக அதில் பணம் போடுறதோ எடுக்கிறதோ அந்த மாதிரியான பொதுமக்களுக்கான சேவைகளுக்காக நேரடியாக செயல்படாது. இதனுடைய வேலை என்னன்னு சொன்னால், நம்ம மற்ற வங்கிகள், பிரபலமான தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் முதற்கொண்டு பல வகையான நிதி நிறுவனங்கள் வரை இந்த ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோலில் தான் செயல்பட்டு வருது. இது இந்த ரிசர்வ் பேங்க்கில் வந்து நம்ம நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. இதனுடைய இன்னொரு வேலை என்னன்னு சொன்னால், பத்திரங்கள், நகைகள், இந்த மாதிரியான அந்நிய செலாவணி மதிப்பீடு, இந்த ரூபாய்க்கு நிகரான மதிப்புன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான கணக்கீடுகளை செய்கிறது தான் இந்த ரிசர்வ் பேங்க். இந்த நிதி சார்ந்த கொள்கைகளை உருவாக்குவது, நிதி சார்ந்த இன்னும் பல கொள்கை கோட்பாடுகளை வழிவகுக்கிறது, அந்நிய செலாவணியை கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை இந்த ரிசர்வ் வங்கி செஞ்சிட்டு வருது. நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ரிசர்வ் வங்கியினுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானதாகவும் முதன்மையானதாகவும் இருக்குது. ஆக ரிசர்வ் வங்கி தினத்தை வாழ்த்துக்களுடன் முடிக்கலாம். ரிசர்வ் வங்கி தற்போது வரை தனி சின்னத்துடன் சிறந்த முறையில் இயங்கிட்டு வருது. இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சிக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.